ரைட் சோ வந்தே மாதிரம் யார் முதல் வந்தே சொற்றொடர் கொண்டு வந்தது பங்கி சந்திர நம்ம வங்காள தான் அந்த சொற்றொடர் வந்தது அதே போல ஹிந்த் என்கிற சொற்றொடர் கொண்டு வந்தவர் ஜெய் ஹிந்த் செம்பகராமன் பிள்ளை இதோ அவர் ரமேஷ் பாபு அவர்கள் மறக்கவே மறக்காதீங்க ஒரு சினிமா பார்க்கும்போது ஒரு போலீஸ்காரன் ஒரு சூர்யா வந்து ஒரு சிங்கமா வந்து சார் ஜெய்ஹிந்த் சார் சொல்றது அழகா இருக்கு அந்த ஜெய்ஹிந்த் சொல்லுது இங்க உட்கார ஒரு ஹீரோ உட்கார்ந்துருக்கா பாருங்க காளிதாஸ் எந்திரி காளிதாஸ் ஒரு டெரரிஸ்ட்டை சுட்டு முதல் முறையாக அந்த சுட்ட ஒரு நல்ல விஷயத்துக்கு இதான் நம்ம இந்தியா ஆயுள் தண்டனை வாங்கி அப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்தது அப்பீல் பண்ணி அடிச்சு தூக்கி செட்டிசைட் பண்ணி இன்னைக்கு வந்து சுதந்திரம் மட்டும்தான் இருக்கிற காளிதாஸ் காளிதாஸ் முதல் முறை நான் பார்க்கும்போது என்னை பார்க்கும்போது சார் வணக்கம் சார்னு சொல்லல சார் ஜெய் ஜெய்ஹிந்த் சார்னு சொன்னான் காளிதாஸ் அன்னைக்கு எங்களுக்குள்ள ஒரு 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 பந்தம் ஏற்பட்டுச்சு பசங்களா ஸ்டூடெண்ட்ஸ் ஜெய்ஹிந்த்ங்கிறது அந்த சொற்றொடர் இந்த பையன் எப்படி எழுதினான்னு தான் என்னுடைய கதையுடைய முதல் பகுதி ஜெய் ஹிந்துஸ்தான் கி என்கிற ஒரு கத்து கத்திக்கிட்டு இந்த கூர்காஸ்ல நேபாளிலிருந்து வந்த கூர்காஸ் பெங்காலிஸ் எல்லாரும் ஹிந்தி ஜெய் ஹிந்துஸ்தான் கீ சண்டை கஷ்ட சண்டை போடும்போது கத்திக்கிட்டு கத்தியோட ஓடுவாங்கணும் அதை இவர் வந்து இதை பற்றி படித்தார் படிச்சுட்டு ஜெய் ஹிந்துஸ்தான் கி சொல்றது கஷ்டமா இருக்கு குட் மார்னிங் வெள்ளக்காரர் சொல்லும் பொழுது இவர் வந்து திருவேணந்த திருவேண்டத்தில் படித்த ஒரு நாஞ்சல் வேளாளர் தமிழர் உங்கள் வீட்டில் தமிழ் தான் பேசுவாங்க குட் மார்னிங் கி வல் என்ன சொல்லலாம் ஜெய் ஹிந்துஸ்தான் கி ரொம்ப லாங்காக இருக்கு ஜெய் ஹிந்த் சொல்லலாமே இப்படி இந்த பையன் யோசிக்கும் போது பசங்க உங்களுக்கு எல்லார்ட்டையும் சொல்றேன் உங்க ஆவரேஜ் ஏஜ்னா ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருப்பீங்களா நீங்களா இது மாதிரி இந்த பையன் யோசிக்கும் போது அவனுக்கு பதினாலு வயசு இதனால தான் அவர் இறந்து ஏறக்குறைய தொண்ணூறு வருஷம் ஆயிட்ட கூட அவரை பத்தி ஒரு நிகழ்வு வச்சு ஜெய்ஹிந்த் செம்பகராமன் பிள்ளையை பத்தி அவர் பேசிட்டு இருக்கிறோம் பதினாலு வயசுலயே பதினாலு வயசு பத்தாம் கிளாஸ் ஜெய்ஹிந்த் சொல்ல ஆரம்பிச்சிட்டான் படிச்ச ஸ்கூல் வந்து வெள்ளக்காரங்கள் இருந்த ஸ்கூல் குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் குட் ஈவினிங் சொல்லும் போது இந்த பையன் மட்டும் உடனே பிடிச்சி அடி அடி நடிப்பாங்க சொன்னார் செம்பகராமன் பிள்ளை பாரதியார் சொல்லியிருக்காரு நீ வந்து ஒரு பெரிய நானும் நீ அறுபத்தஞ்சு எழுபது வயசு பாய் அப்புறம் நீ பெரிய ஆளாக தேவையில்லை பதினாலு பதினஞ்சு வயசுலேயே உன்னோட விஷயம் தெரிஞ்சிடும் கெத்து நீ சண்டை போடுறியா ஒரு கேம் ஆடும்போது ட்ரை பண்றியா ஃபோக்கஸ் பண்றியா ஒருத்தர் சொல்றாங்க அண்ணன் போயிட்டு ஃபோக்கஸ் இதெல்லாம் தெரிஞ்சது செம்பகராமன் பிள்ளை நம்ம கதையோட கதாநாயக பாரதியார் அக்னி பொறி ஒன்றினை கண்டேன் ஒரு அக்னி பொரிய பார்த்தாராம் பாரதியார் அதை எடுத்து ஒரு காட்டில் வச்சா அதை அங்கு ஒரு காட்டினில் புந்திடை வைத்தேன் என்ன நடந்தது அந்த காட்டுக்கு காட்டை பத்திக்கிட்டு எரிஞ்சது வெந்து தணிந்தது காடை தழல் வீரத்திற்கு என்றும் மூப்பென்றும் உண்டோ தத்தரிகிடு தத்தரிகிடு திருத்தம் நீ வந்து ஒரு கதாநாயகன் ஆகணும்னா நீ ஒரு வீரன் ஆகணும்னா அது வந்து நீ வந்து பெரியவன் ஆகணும் தெரியல பன்னெண்டு பதிமூணு வயசே தெரிஞ்சிடும் யாரெல்லாம் நீங்க வந்து செல்ல பிராணிகளை வச்சிங்களோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஒரு லிட்டர் ஆஃப் பப்ஸ்ல ஒரு ரெண்டு பப்ஸ் வந்து அக்ரெசிவா இருக்கும் மேல் பப்ஸ் அந்த பப்போடைய தன்மைகள் தெரியும் இப்படி பாரதியாருடைய அக்னி போரி போல செண்பகராமன் பிள்ளை பதினாலு வயசு டென்த் ஸ்டாண்டர்ட் அட்லீஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆஃப் யூ அப்பவே அவர் வந்து டெய்லி அடி வாங்க ஆரம்பிச்சிட்டார் அவருக்கு வந்து பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்பொழுது ஒரு இத்தாலியன் ஸ்பை ஒற்றனால் பார்க்கப்பட்டு இவரு ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவ்வளோ பெரிய அப்பப்போ இது மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் பத்து பேர் சேர்ந்து பாரத் மாதா கி ஜெயின்னு கத்துவார் இவரோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு சேஷா ஐயன் அவருக்கு வந்து ஒரு டீச்சர் இருந்தார் அவர் டீச்சர் வீட்டுக்கு போகும்பொழுது அங்க பாரத் மாதாவுடைய படத்தை பார்த்துருந்தார் இந்த காலத்துல வந்து பாரத் மாதாங்கிற ஒரு கோட்பாடு தேசம் நம்ம தேசம் தேசியவாதிங்கிறதே அப்படி சொன்னாலே நம்ம ஒரு வடக்கு நாட்டாளுங்க சங்கிங்க அப்படின்னு சொல்றாங்க சுழாண்டத்துக்கும் வடக்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம் அங்கே இவர் டீச்சர் வீட்டுக்கு போயிருக்காரு இந்த பாரத் மாதாவில் அந்த டீச்சர் வரைஞ்சிருந்தாரு பாரத் மாதா கையில் சங்கிலி போட்டு மாட்டிக்கிட்டு இருந்துச்சு ஆங்கிலேயர்களாளுங்க பார்த்து இந்த பையன் அப்படியே கதறி பதினஞ்சு வயசு பையன் கதறி ஆனதானா பதினாலு பதினஞ்சு வயசு அன்னைக்கிலேருந்து ஆயிட்டான் வெறியன் நாட்டு வெறியன் நேசவாதி ஆயிட்டான் செண்பகராமன் பிள்ளை இத வந்து அப்பப்ப பத்து பேர் கூப்பிட்டு தெரியுமா அந்த ஆங்கிலேயர்கள் இப்படி பண்றாங்க சொல்லும் பொழுது திருப்பி திருப்பி அவங்களை பிடிச்சி ஜெயில போடுவாங்க ஜெயில அவர் அடிச்ச கான்ஸ்டபிள் அவருக்கு நல்லா தெரியும் ஏன் ஏன்னா அந்த கான்ஸ்டபிள் அந்த ஏடு வந்து அவருடைய அப்பா அவர் அவரோட அப்பாவே அந்த ஏடா இருந்தார் இந்த இதை வந்து தான் எடுத்து சங்கர் வந்து அந்த படத்துல இது ஒரு படத்தை அவங்க அப்பாவே வந்து அடிப்பார் ஆஃப் மேன் அந்த சங்கர் படத்துல ஒன்று வரும் உண்மையான ஹீரோஸ் ரீல் ஹீரோ ஹீரோ இந்த ரெண்டு மனசுக்குள்ள பதிஞ்சிடுச்சுன்னா நீ ஒரு ஹீரோவா இல்லைன்னா நீ ஒரு தொண்டனாவே இருப்ப எப்பவும் இன்னொருத்தரோட வாட்ஸ்அப் பார்த்துட்டு அவனுக்கு பால் ஊத்திக்கிட்டு கிட்ட பேசிட்டு அவன மாதிரி ஒரு மஷ்ரூம் கட் அடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கிளார்க் ஆகிட்டு அப்படியே காலி ஆகிடுச்சு இது மாதிரி கதைகளை கேட்டு நீங்களா வீரர்களாக நல்லா வாழணும்னு தான் ஸோ அப்படி முடிச்சுட்டா அங்கிருந்து என்ன பண்றாரு அவருடைய நீங்க கத்துக்க வேண்டிய நாலு நாள் விஷயம் அவரை பத்தி நான் ஒரு நூலை எழுதிருக்கேன் உங்களுக்கு எல்லாம் கிண்டில் டவுன்லோட் பண்ணலாம்

செப்டம்பர் இருபத்தி ரெண்டு யாரால் அட்டாக் ஆனது ஒரு தமிழனால ஒரு தமிழன் ஒரு இந்தியன் கூட மரணம் அடையில நாலு ஆங்கிலேயர்களும் ஆங்கிலேயர்கள் மரணம் அடைஞ்சாங்க பதிமூணு ஆங்கிலேயர்களுக்கு பரத்த காயங்கள் யோசிக்கணும் அந்த காலத்தில் ஒரு இமெயிலோ வாட்ஸ்அப்போ ஒண்ணுமே இல்ல நீலகண்ட பிரம்மச்சாரி என்கிற இன்னொரு ஒரு பெரிய தேசியவாதி அவர் வந்து இதே ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் செங்கோட்டை எடுத்துகிட்டு போய் போய் பாட்டு ஜார்ஜ் கோட்டையில புனித ஜார்ஜ் கோட்டையுடைய வரையறைகள் பிளான் எல்லாம் எடுத்துட்டு போய் டயக் கடல்ல போய் சேர்ந்துருக்கு பண்ண ஜெர்மானிய கப்பல்களை ஒரு கப்பல் இவர் வந்து பாருங்க தொழில்நுட்பம் என்ஜினியரிங் இங்க இருந்து போறாரு இட்டலிக்கு என்ஜினியரிங் டிப்ளமா எடுக்கிறாரு டபுள் டிப்ளமா எடுக்கிறாரு மொழிகள் எவ்வளவு மொழிகள் நீங்களா கற்றுக்கிறீங்களோ அவ்வளவு நல்லது யாரு போய் பறக்கும் போது மொழிகள்லாம் டப்புன்னு வந்துடாது ஒரு சுந்தர தலங்களை பேசினா உங்கள் தெலுங்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே அப்படியே கூப்பிடுவாங்க இங்கே பெங்காலியில் பேசுனீங்கன்னா வங்காளத்தில் வங்காளம் அங்கே வருவாங்க நீங்கள் வந்து மலையாளத்தில் பேசுனிங்கன்னா மலையாளம் வருவாங்க எந்த வித ஒரு பிரிவினைக்கும் தயவு செய்து உள்ளாயிடாதீங்க எவனாவது ஒருத்தவங்க நீ ஹிந்தி கற்றுக்காத நீ வந்து ஏ காம ஏ கிஷா ரகு தாத்தா நம்ம சிரிச்சுட்டு விட்டுருவோம் ஆனால் டெல்லிக்கு போனால் நம்ம பென்னு பார்த்துட்டு இருப்போம் ஹைதராபாத்லேருந்து வந்த பசங்க அழகாக இங்கிலீஷ் பேசுவாங்க தெலுங்கு பேசுவாங்க ஹிந்தி பேசுவாங்க கொச்சின்லேருந்து வர பசங்க இங்கிலீஷ் பேசுவாங்க மலையாளம் பேசுவாங்க ஹிந்தி பேசுவாங்க நாம் வெறும் தமிழ் இங்கிலீஷ் மட்டும் பேசிட்டு மாட்டிட்டு நீ மும்மொழி இருமொழி எவ்வளவு விவாதம் பண்ணலாம் உனக்கு நாளைக்கு வேலை நாக்பூர் ஏன் நகரி நகரி இல்லை தடா தாண்டி போனாலே காலி ஸோ தயவு செய்து எவ்வளோ மொழிகள் கற்றுக்க முடியுமோ கற்றுக்கணும் ஏன் சொல்கிறேன் இவர் வந்து ஜெர்மானிய மொழி கற்றுக்கிட்டார் செம்பகராமன் பிள்ளை ஹர்தயால் என்கிற ஒரு பஞ்சாபி தேசியவாதியோடு இவர் சேர்ந்துட்டார் ஹர்தயால் வந்து கடார் ஒரு பெரிய இயக்கம் கடார் இயக்கம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பஞ்சாபிகள் எல்லாம் சேர்த்து வெளியேற்றுறதுக்கு ஒரு கடாருங்கிற ஒரு இயக்கம் பண்ணாங்க நிறைய பேர் நம்ம அவங்களுக்கு போட்ட மாதிரி இவங்களை தூக்கிலிட்டாங்க ஹர்தயால் ஜெர்மானிய ராஜாவுக்கு செக்ரட்டரியா போய் சேர்ந்தார் அப்போ வந்து பெர்லினுக்கு போறாரு நம்ம செம்பகராமன் பிள்ளை வயசுன்னா இருபது அந்த கிட்ட பேசும்போது படப்பட படம் ஜெர்மனில் பேசும்போது ஹர்தியால் ஜெர்மன் தெரியுமா அவனுக்கு ஆமா எனக்கு தெரியும் சொல்லிட்டு ராஜா கிட்ட இவர் வந்து அறிமுகம் படுத்துறாரு தனா இவர் அழகா ஜெர்மன்ல பேசும்போது இந்தியால இருந்து வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்து ஜெர்மன் பேசுறானே ஒரு பையன் யார் இந்த பையன் பேசும்போது இவருடைய போர்த்திறன் இவருடைய அப்ப வந்து நெப்போலியனுடைய போர்த்திறனை பத்தி படிச்சிருக்காரு பேசுறாரு திருவள்ளுவர் பத்தி பேசுறாரு எல்லாம் பேசுறாரு ஜெர்மனிய ராஜா பிளாட் ஆயிட்டார் மிசிரி ஆயிட்டார் நீ என்ன வேணா உங்களுக்கு கொடுக்குறேன் எனக்கு ஒன்று வேணாம் என் நாட்டுக்கு மட்டும் பண்ணு சொல்லி இந்தியா மூமெண்ட்ங்கிற ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சார் பத்தொன்பது வயசு பத்தொன்பது வயசுல ஒரு மனுஷன் ஜெர்மனிய ராஜாவை மீட் பண்ணி எனக்கு ஒன்று வேணாம் எனக்கு இவ்வளவு பெரிய நிலம் கொடு நான் வந்து ஜீஸ் பார் நான் கட்டி நான் போறேன் காசை கிராண்ட மாதிரி கட்டிக்கிறேன் நான் பெருசா கட்டிக்கிறேன் எனக்கு வேலை கொடு வேலை போட்டு சம்பளம் கொடு இந்த காலத்தில் காசு எல்லாம் ஓடுறாங்க என் நாட்டுக்கு நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டு உன் நாட்டுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு ராஜா கேசர் நான் கேட்கும்போது நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அவரோட ஜெண்டலாக ரொம்ப கிட்டேயும் போகாமல் ரொம்ப தள்ளியும் இருக்காமல் பண்ணார் செம்பகிராமன் பிள்ளை திருவள்ளூர் சொல்லியிருக்காரு நீ வந்து ஒரு ராஜாவோட பழகுற ராஜா தான் இந்த காலத்தில் ஒரு எம்எல்ஏ எம்பி எல்லா எம்எல்ஏ குடும்பம்லாம் செங்கோட்டுவன் சார் மாதிரி அவ்வளோ எளிமையாக இருக்க மாட்டாங்க எப்படி நீ பழகணும்னா ஒரு தீ இருக்கு உளிருக்கு நீ தீ காயிற ரொம்ப கிட்ட போனால் எரிஞ்சிடும் ரொம்ப தூரம் போனால் குளிரும் தான் சொல்லுவார் அகலாது தள்ளி இருக்காம அணுகாது ரொம்ப கிட்ட போகாம வள்ளுவர் சொல்றாரு அகலாது அணுகாது தீக்காய்வார் காய்வார் போல்க தீரணி காய்வன் போல இரு யாரு இகன் வேந்த சேர்ந்து ஒழுகுவா கரெக்டா அந்த டிஸ்டன்ஸ் வச்சுக்கணும் செம்பகராமன் பிள்ளை ஏழாவது வயசுல இருந்து திருவள்ளுவர் அவர் படிக்க ஆரம்பிச்சார் இது நான் எதுக்கு பிடி சொல்றேன்னா ஹிட்லருக்கு அவர் எழுதின லெட்டர்ல அவர் திருவள்ளுவர் பத்தி சொல்லியிருப்பார் அப்புறம் அதை பத்தி சொல்றேன் கதையில அதே போல வள்ளுவம் படிச்சு வள்ளுவம் படிச்சு வள்ளுவம் சொல்றா போல வள்ளுவம் சொல்றா போல ராஜா கிட்ட எப்படி படகணும் நாளைக்கு நீங்களே ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிட்ட பாடினா தொபக்கூடன்னு அவன் காலில் விழுந்தா உன்னை வந்து இன்னொரு தொண்டர் மாதிரி தள்ளிட்டு போயிட்டே இருப்பான் கான்டாக்டே வச்சுக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது அந்த சரியான அளவு கான்டாக்ட் வச்சுக்கணும் அதை நீங்க எல்லாம் கத்துக்கணும் செம்பகராமன் பிள்ளையுடைய லைஃப்ல இருந்து ஆச்சா ஸோ பன்மொழி பரவலர் பன்மொழி ஆர்வலர் கத்துக்கணும் தொழில்நுட்பம் எவ்வளவு நீ படிச்சுக்கிறியோ அறிவு தான் தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டளை தூறு மாதிரி கத்துக்கிட்டே இருந்தாரு மொழிகள் கத்துக்கிட்டு இருந்தாரு தொழில்நுட்பம் நீங்க சொன்னாங்க நீங்க சொல்லலாம் சார் சுதந்திர போராட்டத்துக்கும் தொழில்நுட்பத்துக்கும் என்ன கனெக்ஷன் டு யூ நோ ஹி வாஸ் தி ஓன்லி ஃப்ரீடம் ஃபைட்டர் ஹூ குட் ஃபிளை அ பிளேன் ஹூ குட் ஹேண்டில் அ ஷிப் பிகாஸ் ஹி வாஸ் அன் என்ஜினியர் அந்த பிளேனை பை பிளேன் இருக்கு சிங்கிள் இந்த பை பிளேன் அதை ஃப்ளை பண்ணிட்டு போய் யூரோப்பில் போய் யூரோப் ஈராக்ல போய் அவரு சீட்டுகள் போடுறாரு சீட்டுகள் போடுறாரு நம்ம நம்ம ஆட்கள் கிட்ட சண்டை போட்டு இருந்தாங்க முதல் உலக போர்ல நீ வந்து ஆங்கிலேயரோட சேர்ந்து சண்டை போடாத அவன் ஆட்களை வந்து மாடு மேய்க்கும் ஆடு மேய்க்கும் விட்டு இருப்பான் ஒவ்வொரு கல்லூரியும் இவர்கள் எல்லாம் இல்லைனா நீங்கள் எல்லாரும் மன்னார் பேட்ட நீ வந்து ஜோலார் பேட்டை நீ வந்து ராணிப்பேட்டை எல்லாரும் பேட்டாரா பாடிக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்போம் இந்த நால்வர் போன்ல பல சுதந்திர தான் இன்னைக்கு சுதந்திர சுவாசத்தை விட்டுட்டு இருக்கணும் மறக்கவே கூட நீ நினைக்கலாம் பதினாலு பதினஞ்சு வயசு ஆளு போறான் ஜெர்மனி இடலிக்கு போறான் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும் திருப்பியும் பார்க்க மாட்டாங்க நம்மளாம் என் பையன் மாலுக்கு வரலான்னு பார்த்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பரவாயில்ல போடாம போய் போய் வான்னு சொன்னாங்க புறநானூரில் அழகான அவங்க அம்மா அப்பா பத்தி ஒரு அழகான ஒரு கதை இருக்கு புறநானூரில் ஒரு சின்ன குடிசையில் ஒரு பெரிய அழகான ஒரு தூண் நல்லா கேளுங்க முதல்ல கதையை சொல்றேன் அப்புறம் படம் சொல்றேன் ஒருத்தர் ஒருத்தி வரா ஒருத்தி வந்து அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கிற அம்மா கிட்ட கேக்குற ஐய் உங்க மகன் எங்கடி அவ சொல்றா நீ கேட்குற என் மகன் எங்கேன்னு எனக்கு தெரியாது என் மகன் எங்கேன்னு நான் வந்து என்னன்னா நான் வந்து மலையில இருக்கிற ஒரு மலை குகை ஒரு மலை குகையில புலி இருக்கும் படுக்கும் எழுந்திரும் போகும் என்னுடைய கர்ப்பப்பை வந்து ஒரு மலை குகை அதில் வந்து ஒரு புலி பிறந்திருக்கு அந்த குகைக்கு தெரியாது அந்த புலி எங்கே போகுதுன்னு ஆனா இது மட்டும் சொல்றேன் எப்ப போருக்கு அந்த டம் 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 முரசு அடிக்கிறானோ போர்களத்துக்கு என் பையன் வந்து சேருவான்ங்கிற ஒரு வீரத்துல பையனுடைய வீரத்துல நம்பிக்கை அம்மாவுடைய கதை தான் அந்த புறநாடுகள் போயிருக்கு சிற்றில் சின்ன வீடு நற்தூண் நல்ல தூண் சிற்றில் நற்றும் பற்றி பிடிச்சுக்கிட்டு என நீ வினவுதி நீ கேட்கிற உன் மகன் யாண்டுளன் எங்க போயிருக்கா மகன் இவ சொல்றா யான் அறியேன் என் மகன் யாண்டுளன் ஓரும் புலி சேர்ந்து எழுந்த சேர்ந்து எழுந்தனா உட்கார்ந்து எழுந்த சேர்ந்து போகிய கல் அலை கல்னா மலை அலைனா ஒரு குகை மலைக்குள்ள இருக்க கல் அலை நானே வருவான் மகன் போர்க்களத்தானே போர்க்களம் அடி அடி நடிச்ச என் பையன் வந்துருவான்னு சொல்ற ஒரு கான்பிடன்ஸோட ஒரு அம்மா அப்பா சொல்றாங்க பரவாயில்ல திருப்பி நான் பார்க்கலன்னா கூட பரவாயில்ல நாட்டுக்காக பண்ணிடா அந்த சுயநலமற்ற ஒரு தாய் தந்தைகிட்டே இந்த பிறந்த சுயநலமற்ற மனிதன் தான் செண்பகராமன் பிள்ளை அடுத்தது அவருடைய என்ன நீங்கள் கத்துக்கணும்னா விடாமுயற்சி ஒரு முறை ரெண்டு முறை நீங்கள் ஒரு எக்ஸாமில் ஃபெயில் பண்ணலாம் ஒரு லவ்ல ஃபெயில் பண்ணலாம் பிஸ்னஸ்ல ஃபெயில் பண்ணலாம் பரவாயில்ல விடாமுயற்சியில் நீங்கள் பண்ணீங்கன்னா சின்ன பசங்க இருக்கு இந்த வயசுல தான் எல்லாம் விட்டுட்டு போற போல இருக்கு விடாமுயற்சியோடு நீங்கள் இருக்கணும் இந்த விடாமுயற்சிக்கு அவர் ஒரு பயங்கரமான ஒரு இதுக்கு எடுத்துக்காட்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து எங்க போலான்னு சுத்தி சுத்தி பாக்குறாரு கபூல்ல வந்து அவங்க இல்லைங்கிறாங்க சிறந்து கபூலுக்கு ஓடுறாரு கபூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அவருக்கு இருபத்தி மூணு வயசு ஒரு கவர்மெண்ட் ப்ரொவிஷனல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நாங்க தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லி பத்து பேர் ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி உலகத்துக்கே அறிக்கை விடுறாங்க சீக்கிரமா வெளியே நாங்கள் வெளியே வெளியே தீர்வோம் நாங்க வந்து அப்ப நாங்க தான் கவர்மெண்ட் எல்லாரும் சொல்றாங்க செம்பகராம் பிள்ளை நீங்க பிரைம் மினிஸ்டர் ஆகுங்க நான் எனக்கு இருபத்தி மூணு வயசு தான் நான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கேன் ஏன் ஏன்னா அவர் வாழ்க்கையில் இருபது இருபத்தஞ்சு பேர் மேலே இருக்கிற நாடுகளுக்கு அவர் போனதுனால நான் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்னு முதல் ப்ரொவிஷனல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வாஸ் நைன்டீன் ஃபிப்டீன் அந்த நைன்டீன் பிப்டீன் கவர்மெண்ட்ல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இப்போ ஜெய்சங்கர் ஐயா இருக்கார்ல இதே பொசிஷனில் இருந்தவர் சென்பர் அளவன் பிள்ளை அதுக்குள்ள ஆங்கிலேயர்கள் அந்த வட்டி அங்கே வந்து கபூலில் அடிச்சு துவம்சம் பண்ணி அங்கே இருந்த ஆப்கானிஸ்தானுடைய மன்னனை வந்து வெளியேற்றி ஓட விட்டாங்க இந்த கவர்மெண்ட்டும் காலி ஆயிடுச்சு அவர் விடல விடாமுயற்சி அங்கிருந்து பெர்லினுக்கு வந்தார் பெர்லின்ல யார் மீட் பண்றாரு எவ்வளவு பேருக்கு கோட்டு படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்களா ஆமா செம்பகராமன் பிள்ளை வேணுமோ இல்லையா நமக்கு கோட்டு வேணுமா யாரெல்லாம் உயிரை நம்ம நாட்டுக்காக கொடுத்தாங்களோ வேணுமோ இல்லையோ யாரெல்லாம் நூறு கோடி வாங்கிட்டு ரெண்டு மூணு மணி நேரம் ஆடினவங்க நமக்கு வேணுமா இவங்க தான் நம்மளை பற்றி நம்ம எல்லாம் கற்றுப்போம் அவங்க டேட் பார்த்து அவங்க ஸ்டார் நட்சத்திரம் அவங்க ராசி எல்லாம் நம்ம கற்றுப்போம் செம்பகராமன் பிள்ளையோட அட்ரஸ் பேர் படம் கூட நமக்கு தேவையில்லையே அப்படி தான் நம்மளாம் வாழ்ந்துட்டோம் ரீல் கொடுத்துட்டு போனாங்க வாங்கிட்டு போறாங்க அரசு ஞாபகம் வச்சு படம் பாருங்க என்ஜாய் பண்ணுங்க நானும் உங்ககிட்ட ஒரு சினிமா பாடம் தான் பாடலாம் என் செக்ரட்டரி தப்பான கொண்டு வச்சுட்டா போரில்ல லாஸ்ட் இட்ஸ் என்ஜாய் ஆனால் இதுதான் உங்க வாழ்க்கை இல்லை வாழ்க்கைங்கிறது இதோட முக்கியமான விஷயம் நினைக்கணும் விடாமுயற்சியோட அவர் யார் மீட் பண்ணாரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நான் வந்து உங்க எல்லாருமே முன்னையும் செம்பகிராம பிள்ளையும் அவருடைய நண்பர் பேர் பட்ட நண்பன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரும் இவரு என்ன உயிரை ஒரு திருடனுக்கு அவர் பேர் கொடுத்து வைக்கிறோம்னால தான்டா நமக்கு வந்து விளக்கார முடிஞ்சிட்டு போனாங்கிறது மறந்துட்டோமே உனக்கு திருடனுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் உனக்கு பேர் வைக்க தெரியுமா அதே விஜய் கேட்குறேன் விஜய் எனக்கு நல்லா தெரியும் நண்பன் அவங்க அம்மா அப்பால ரொம்ப நல்லா தெரியும் ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வைக்கிறோம் ஏ அவரு ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு நக்கல் தானே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்ணார் நம்ம ஊருக்கு தெரியுமா எவ்வளவு ரத்தத்து கொடுத்தாரு தெரியுமா அவர் வந்து ஜெயில இருந்து அவர் விடுதலை செய்யும் போது நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் வங்காளர்கள் சேர்ந்தாங்க லார்ஜஸ்ட் கலெக்ஷன் ஆஃப் பெங்காலிஸ் ஆங்கிலேயர்கள் பயந்துட்டு போயிட்டாங்க நம்ம அப்படி இல்லையே நம்ம தமிழர்களாச்சே பாம்பரம் பிள்ளை அதே நாள் அன்னைக்கு அவரை விடுதலை வைக்கிறாங்க நம்ம எவ்வளவு பேர் போவோம் நாங்க ஆறு பேர் தான் போவோம் ஏன்னா ஆங்கிலேயர்கள் சொன்னாங்க டே உள்ள ஜெயிலில் போட்டு வந்தா வெளியானு நம்ம எல்லாம் பேப்பர்ல தான் நம்மலாம் சிங்கங்கள் ஆக்சுவலாக சிங்கங்கள் இல்லையே நாம நம்ம வந்து ஆமா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிரிப்போம் இதுவே நம்ம வந்து இங்க போட்டிருக்கிறவன் நாக அண்ணாதுரையோ வா உசிப்பிள்ளையோ போட்டிருந்தா பத்தி எரிஞ்சிருப்போம்ல அது கூட எனக்கு டவுட் பத்தி அறிஞ்சிருப்போமான்னு ஞாபகம் வச்சுங்க எந்த ஒரு தேசியவாதியோ இன்னொருத்தர் கொச்சப்படுத்தினா எழுந்து நெல் உன்னுடைய தேசிய கொடியை கொச்சப்படுத்தினா எழுந்து நெல் தேசிய கொடியை பத்தி பேசும்போது அடுத்த பாட்டுக்கு வரேன் விடாமுயற்சின்னு சொன்ன பெர்லின்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ சந்திச்சு போர் திறனை இவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு கொடுத்திருக்காரு நீங்க வந்து ஒரு இன்செக்ட் நண்டு இருக்குல்ல இப்படி பிடிக்கும் இதை சொல்லியிருக்காரு இப்படி அட்டாக் பண்ணலாம் பின்சர் அட்டாக் ஆங்கிலேயர் இருக்கும் இந்தியாவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சொன்னார் ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு அடி ஆங்கிலேயர்களை பர்மா ரங்கூர்லேருந்து ஒரு அடின்னு சொல்லி அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரங்கூர்லேருந்து அவர் அடித்தது தான் இந்தியன் வண்டெல்லாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா அதுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் லேர்ன் ஃப்ரம் நம்பர் செம்பகராமன் பிள்ளை நமக்கு போசம் வேணாம் நமக்கு பிள்ளை வேணும் தானே இருக்கு தான் உங்க பசங்கெல்லாம் வந்து சொல்றேன் இவங்கதான் இப்ப ரியல் ஹீரோஸ் போக போக உங்களுக்கு பக்கம் வர வர உங்களுக்கு எல்லாம் புரியும் யார் கதாநாயகர்கள் யார் கதாநாயகர்கள் இல்ல அப்புறம் அங்கிருந்து தேச கொடியை பத்தி சொல்றது யாராவது தேச கொடியை பத்தி கொச்சைப்படுத்தாங்களா அதிகம் அந்த முதல் தேச கொடி செஞ்சது யார் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஒரு பார்சி பொம்பளை பார்சி அம்மா அவங்க பேர் வந்து மதாம் பிகாஜி காமா அவங்களுடைய நல்ல நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஒரு பெரிய பாஷான ஒரு ஸ்கூலில் படிச்சுப்போங்க அவங்க கணவன் வந்து மல்டி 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 மில்லியனு அதான் நம்ம வாட்ஸ்அப்பில் ஆகுனா அதானி அம்பானி அதானி அம்பானி அதானி அம்பானி மாதிரி ஒரு அளவற்ற பொருள் உள்ளவர் இந்த மாதிரி யோசித்து பார்க்குறாங்க இந்த ஒரு பக்கம் பெங்காலில் அது மாதிரி செத்து போயிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் செத்து போயிட்டு இருக்காங்க நாம் என்ன போய் லண்டனில் போய் டெய்லி பார்ட்டி ட்ரிங்க்ஸ்ன்னு பண்ணுறதுன்னு சொல்லி ஹஸ்பண்டையும் விட்டுட்டு தாதாபா நவரோஜியோடவும் காந்தியோடவும் ஆரம்பிச்சாங்க அவங்கதான் பிகாஜி காமா பிகாஜி காமா தான் மூவர்ண கொடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல முதன்முறையாக ஸ்டூட்காட் என்கிற ஒரு ஜெர்மானிய நாட்டு நகரத்துல வந்து அந்த கொடியை வந்து அவங்க எல்லார்டையும் காட்டினாங்க இதுதான் அந்த கொடி அந்த மூவர்ண கொடி வந்து மறுவி கடைசியில நமக்கு தெரிஞ்ச மூவர்ண கொடியா வந்துச்சு எதுக்காக நம்ம கதையில அது முக்கியம் இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போகும்போது நீங்கள்லாம் வீட்டுக்கு போகும்போது இந்த செம்பகராமன் பிள்ளையுடைய மாமியார் அந்த பிகாஜி காமா அதுவும் ஒரு முக்கியமான ஒரு அழகான ஒரு கதை அவங்களுடைய ஆக்சுவலாக அவங்களுடைய குழந்தை இல்லை மணிப்பூர்லேருந்து மணிப்பூரில் ஒரு ரெண்டு பெண்கள் அதா பெண்களுக்கு ஆகும்போது எல்லாம் பத்தி எரியுது மணிப்பூரில் இருக்கிற ஒரு அநாதை விடுதியிலேருந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ரஷ்யன் அம்மா வந்து எடுக்கிறாங்க அடாப்ட் பண்ணுறாங்க எடுத்து அவங்க மேலே கீழே போகும்போது ஆங்கிலேயர்கள் அந்த ரஷ்யன் லேடியை

இந்த பிகாஜி காமா அந்த அம்மா உடைய அக்ஷர் அவங்க அந்த பொண்ணுடைய பேர் என்ன என்ன வச்சிருந்தாங்க ராணி பாய் ஜான்சி ராணியோட பேர் கொடுத்தாங்க ஒவ்வொரு கோடலையும் வரிசையிலும் அவ்வளவு தேச பக்தி ஜான்சி ராணின்னு சொல்லி இந்த பொண்ணிய வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரா அந்த பணக்கார அம்மா வணக்குறாங்க திருப்பியும் திருப்பியும் ஜெயிலுக்கு போறாங்க அவங்க வந்து செம்பகராமன் பிள்ளைக்கு அவ்வளவு சப்போர்ட் கொடுத்தாங்க இங்கே நீலகண்ட பிரம்மச்சாரிக்கும் வாஞ்சிநாதனுக்கும் சப்போர்ட் கொடுக்குறாங்க அங்கேருந்து துப்பாக்கிகளை இங்கே அனுப்புகிறாங்க இதுதான் நிஜமான ஹீரோஸ் அந்த துப்பாக்கிகளும் சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இப்போ ஈசிஆர்ல எல்லாரும் ஜாலியாக சுராங்கனி சுராங்கனி அடிச்சுட்டு போகிறோம் அந்த பஸ்ஸில் அந்த ஈசிஆரில் நீலகண்ட பிரம்மச்சாரியோ வாஞ்சிநாதனோ அந்த இவங்க விகாஜி காமாலாம் அனுப்பின துப்பாக்கிகளை பயன்படுத்தி கலெக்டர் ஆஷை எப்படி சுட்டு கொள்ளணும் பத்து அடியிலருந்தா எப்படி அடிக்கணும் பதினஞ்சு அடியிலேருந்தா எப்படி அடிக்கணும் வாஞ்சிநாதன் கற்றுக்கிட்டதும் இதே ஈசிஆரில் தான் அவ்வளவு பெரிய வரலாறு தோய்ந்த நாடு ரத்தம் தோய்ந்த நாடு நம் தமிழ்நாடு அந்த தமிழ்நாடோட வாரிசுகள்னா நீங்களும் மறக்கவே கூடாது தொண்டன் ஆக்கறான் வச்சுக்கோ வெறும் நீ கை திட்ட போடா பால் ஊத்திட்டு போடா வாட்ஸ்அப் மட்டும் பகிர் போடா உன்னை வந்து அவன் வந்து திருப்பியும் அடிமையாக்குறான் அவன் வந்து கண்ணை உயிரங்கியும் துப்பாக்கி வச்சு நம்மளை அடிமையாக்குறான் இவன் வந்து தொழில்நுட்பம் வாட்ஸ்அப் வச்சு உங்களை அடிமையாக்குறான் உன்னுடைய உள் அறிவு உன்னோட நுட்ப அறிவை யாரும் மறக்கவே மறக்கக்கூடாது கடைசியா நீங்க சொல்லுங்கன்னா தேச பக்திக்கு சுபாஷ் சந்திர போசும் செம்பராமன் போல யாருமே இல்லை இன்னும் மூணு பேர் பேசணும் முடிக்கும் போது ஒரு கதை சொல்றேன் இவர் வந்து ஹிட்லரை எதிர்த்த ஒரே தமிழன் ஒரே ஒரு ஜெர்மனிய ஒரே ஒரு தமிழன் தான் ஜெர்மனியில போயிட்டு அது வந்து செம்பகராமன் கிடைக்கும் ஹிட்லருக்கு இவர் நல்லா தெரியும் ஹிட்லர் வந்து இது மாதிரி ஒரு பொறுக்கு பொதுக்கூட்டத்தை சொல்லிருக்காரு கருப்பாக கருப்பா இருப்பாங்க இந்த இந்தியர்கள் அவங்க வந்து ஆங்கிலேயர்களோட சண்டை போட்டிருக்காங்க ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தன்மை இல்லை ஸ்ட்ரெங்க் இல்லை அவங்களுக்கு வந்து அடிமையானதுதான் அவங்க ஸ்ட்ரென்த்து அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்க ஆங்கிலேயர்களை எதிர்த்து நான் அவங்க சொல்லும்பொழுது நமது வீரர் செங்கம்பராக பிள்ளை ஒரு லெட்டர் எழுதுறாரு இதில் அங்கே நாளிதழில் இல்லை ஏன்னா அவர் ஜெர்மன் இட்டலி ஃப்ரெஞ்ச் பெல்ஜியம் எல்லாம் பேசுவோம் எழுதி லெட்டர் உனக்கு என்னப்பா தெரியும் உனக்கு மோகன் ஜவுடார பத்தி தெரியுமா உனக்கு ஹரப்பா பத்தி தெரியுமா உனக்கு வந்து சங்கத்தமிழ் சங்கத்தமிழ் பத்தி எழுதிய முதல் ஜெர்மானிய கடிதம் செம்பகராமன் பிள்ளை தமிழ் எங்க ஆளுங்க வந்து புறநானூறு அகநானூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எழுதினாங்களா உனக்கு ஹிட்லருக்கு எழுதுறாரு வள்ளுவர் ஒருத்தர் இருந்தார் அந்த திரு அந்த திரு நாங்களாம் திருக்குறள் படிச்சு வளர்ந்தவங்கன்னு சொல்லி இதெல்லாம் எழுதி நான் வந்து பன்னெண்டு மொழிகள் பேசுவேன் நான் ஒரு என்ஜினியர் நான் நான் ஷிப்பை ஓட்டுவேன் நான் பிளேனை ஓட்டுவேன் எல்லாம் செய்வேன் எவ்வளோ ஜெர்மனி ஆட்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்க தில் தில்லுக்கு துட்டுன்னு சொன்ன ஒரே மனிதன் செம்பகராமன் பிள்ளை மறக்கவே கூடாது இப்ப நீங்க லவுடா சொல்ல தேவையில்லை மனசு தொட்டு நீங்க நினைச்சு சொல்லுங்க இப்படி பன்னெண்டு மொழி பேசி தேசபக்திக்காக உயிரை விட்டு இது மாதிரி ஹிட்லரை எதிர்த்து அப்படி எதிர்த்ததுனால ஹிட்லரோட அடியாள்களால் மண்டையில் அடிபட்டு இறந்து போயிட்டு இருந்தார் அப்போ இறந்து போகும்பொழுது கடைசி கொஸ்டின் ஐ லாஸ்ட் யூஸ் இவர் ஹீரோவா உங்கள்கிட்ட நூறு கோடி வாங்கிட்டு போகிற ஆள் மட்டும் ஹீரோவா யோசிச்சு சொல்லுது உங்ககிட்ட நூறு கோடி வாங்குறாங்க நீ உங்கள் பாப்பாவை போய் அந்த பாப்கானை வாங்கி இவங்க எல்லாம் போட்டு ஆட்டி ஈட்டி போக்குவரத்து சேர்த்து குடிச்சு அவன் வழியில் வந்து போலீஸ்க்கு அந்த சினிமாக்கான வண்டி இரநூறு நூறு கோடி வாங்குறான் கோடி கோடியும் சமாளிச்சிட்றாங்க அதுக்கு ஒவ்வொருத்தரும் வரி கூட கட்ட மாட்டாங்க நான் வந்து ஐ லைக் அஜித் ஐ லைக் விஜய் போக ரிக்வஸ்ட்லாம் தெரியும் குறிப்பிட்ட பற்றி நான் சொல்லலை பொதுவாக இவங்க எல்லாம் என்டர்டெய்னர்ஸ் ஃபிலிம் ஃபீல்டு இஸ் என்டர்டெயின்மெண்ட் ஃபீல்டு நான் அம்ப ஆளுங்க பக்கா நிஜமான கதாநாயகர் எல்லாம் இமேஜினேஷன் கற்பனை அது நிழல் இது நிஜம் செத்து போயிட்டு இருக்காரு என்னடா சொல்றாரு செத்து போயிட்டு அங்கே வந்து நான் இந்த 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 பீரோல வந்து இவ்வளோ தங்க நகை வச்சிருக்கிறேன் நம்ம பார்த்துக்கோ இங்கே இவ்வளோ நிலம் வச்சிருக்கேன் பத்திரம் வச்சிருக்கேன் என்ன சொல்றாரு செத்து போகும்போது அம்மா எனக்கு ஒன்னே உண்டு தான் வேணும் என் டைம் வந்துருச்சு அவருக்கு என்ன தொண்ணூறு வயசா நாற்பத்தி மூணு வயசு அவ்வளோதான் அவர் சொல்றாரு அந்த காலத்துல பதினஞ்சு பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க பாரதியார் ஒம்பது இவர் வந்து கல்யாணம் பண்ணது ஒன்று வயசுல நாற்பத்தி இருக்கேன் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வேணும் என்னைக்கு என் நாடுக்கு சுதந்திரம் கிடைக்குதோ என்னைக்கு நம்ம நாட்டுடைய கொடியை தனியா பட்டு வீசி ஹீரோட ஒரு கப்பல்ல அந்த பட்டு வீசிட்டு அந்த கொடி பறக்கும் பொழுது என்னோட அஸ்தியை என்னை எரிச்சிருந்தா கதான் பாரதியார் சொன்னாரு காலனே இங்க உன்னை ஒரு சிறு சிறு புல் போய் நசுகுகின்றேன் என் காலார் வேற காலனை பார்த்து பாரதியர் எப்படி வாத்தியார் கூப்பிடுறாங்க பெரிய பையன் இருப்பான்னு வாத்தியார் குடி தவான்னு அடிப்பாங்க இது ஒன்று வாத்தியார் அது தான் ஒரு காலனை பார்த்து சொன்னாரு பாரதியார் அதே போல இவர் சொல்றாரு என்னை எரிச்சிரு ஆனா அந்த அஸ்தியை தயவு செய்து நம்ம நாட்டுக்கு போகும்பொழுது பொழுது பட்டோழி மேலே வீசணும் அது ரொம்ப தான் எனக்கு வேணும் நாஞ்சில் நாட்டு எந்த நாஞ்சில் நாட்டில் இங்கே நிறைய நம்ம நாஞ்சில் நாட்டு வேளாளர்கள் நண்பர்கள் வந்திருக்காங்க இந்த நாஞ்சில் நாட்டில் என்னுடைய அஸ்திய தூவு தூவு கரமணாங்கிற ஒரு நதி இருக்கு அந்த இடத்துல எங்கள் அம்மாவோட இது பிடிக்கால் இது மட்டும்தான் எனக்கு வேணும் மற்றபடி நீ என்ன வேணால் பண்ணு அதே ராணி ஜான்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இறந்து இறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேருந்து முக்கியமான பாட்டு எல்லாரும் கேளுங்க முப்பத்தி ரெண்டு வருஷம் அந்த அம்மா லெட்டர் எழுதிட்டு இருந்துச்சு நம்ம ஜவஹர்லால் நேருக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் என்னை வந்து தயவுசெய்து செய்து இந்த அஸ்தியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு போட்டு கொடுங்க ஒரு போட்டு கொடுங்கன்னு கடைசியில் அவரும் வந்து இருந்து இறந்தது அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இந்திரா காந்தி அறுபத்தஞ்சில் வராங்க முதல் பண்ண விஷயம் ஒரு போட்டு கொடுத்து இவர் வந்து இவரோட அஸ்தியை கொண்டு வந்து கொச்சினில் கொண்டு வந்து கரைச்சாங்க என்னுடைய நூலில் முதல் சாப்டரில் அந்த அஸ்தியை கொண்டு வந்து கரைக்கிறத பற்றி நான் எழுதியிருந்தேன் அப்போ இருந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி அந்த நூலில் எழுதியிருப்பேன் அப்பேற்பட்ட மனிதன் கடைசி மூச்சு வரைக்கும் எனக்கு வேண்டியது இந்தியான்னு சொன்னாலும் அவருடைய கடைசி மூச்சில கூட நம்ம இந்தியா இது மாதிரி பல ஜெனரேஷன்ஸ் பல தலைமுறைகள் பசங்களும் ஷர்ட்டும் ட்ரௌசரும் ஷூஸும் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு ஒரு அரகத்தில் கேட்கணும் கல்லூரியில் படிக்கணும் தொழில்நுட்பம் பெறணும் வளரணும் நினைச்சு நாட்டுக்காக உடைச்சாங்க பார்த்தீங்களா இவர்கள் தான் நிஜமான வீரர்கள் ஸோ இதனுடைய நம்ம என்றைக்கும் மறக்க மறக்கக்கூடாது மறக்க மறக்கவே கூடாது என்று சொல்லி செண்பகராமன் பிள்ளையோட பெரிய ஒரு வாழ்க்கையில அஞ்சாறு சம்பவங்களை மட்டும் நான் சொல்லியிருக்கேன் இந்த சம்பவங்களை யாரும் ரைட் மேலும் இது போன்ற வீடியோகளைக்கான தேசிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்